அந்த உணவு தானம்ங்கிறது வந்து அதற்கு ஏங்கக்கூடியவங்களால் மட்டுமே உணரக்கூடிய ஒரு விஷயம். அப்பேற்பட்ட ஒரு புண்ணியமான காரியத்தை வந்து இன்றைக்கி வந்து நம்ம சகோதரர் வந்து பல பெரிய உள்ளங்கள்னால இன்றைக்கி மேடையில் அமர்ந்திருக்கிற ஒவ்வொருத்தர் பேரையும் சொன்னால் நம்மளுக்கு நேரமும் காலமும் வீணாயிட்டு இருக்கும். ஆனாலும் வந்து வெளியூர்லேருந்து அவருக்காக உறுதுணையாக நான் உங்களோடு நான் கை கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இன்றைக்கி நிறையா பெரியவங்கெல்லாம் இன்றைக்கி மேடையில் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. என்னுடைய மகன், அதாவது ஒவ்வொரு எந்த வேலை இந்த வேலை நான் வந்து எனக்கு இந்த பதவி இருந்தால் தான் நான் வந்து இந்த சேவையை செய்ய முடியும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஆனால் எந்த தொழிலில் இருந்தாலும் நாங்கள் வந்து இந்த மாதிரி சேவைகளில் உங்களோடு கை கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு மேடையில் உட்காந்துருங்க எல்லாருக்கும் வந்து என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றியினை தெரிவித்து கொண்டு இந்த பணி வந்து மேலும் மேலும் சிறக்க அவருக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் அருளையும் இறைவன் வழங்க வேண்டும் என்று பிரார்த்தித்து கொண்டு இன்று வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி சகோதரர் சேக் சொன்ன மாதிரி சின்ன சின்ன பணிகளை வந்து செய்து கொண்டிருக்கிறோம். அதில் வந்து நீங்களும் வந்து உங்களால் முடிந்ததை, இப்போ உங்களுக்கு 2 சாப்பாடு கிடச்சதுன்னா இன்னொரு சாப்பாடை இல்லாத ஒருத்தங்களுக்கு நீங்களும் கொடுத்து நீங்களும் உங்களை அந்த பணியில் ஈடுபடுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.